திமிங்கலத்தை தட்டி தூக்கும் தவெக கலக்கத்தில் ஸ்டாலின், தமிழக அரசியலில் திடீர் ட்விஸ்ட். 2026 சட்டமன்ற தேர்தல் 4 முனை போட்டியாக இருக்கப் போகிறது என்பது நம் தற்போதைய கள நிலவரம். மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட vijay சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடவுள்ள நிலையில் இந்த தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தனது முதல் மாநாட்டிலேயே பாஜக மற்றும் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்றும் தவெக தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்றும் vijay திட்டவட்டமாக அறிவித்தார். இதற்கிடையே திமுக கூட்டணிக்கு அரணாக இருக்கிறேன் என கூறி வரும் நாஞ்சில் சம்பத் மறுபக்கம் திமுக அரசை சாடும் vijay பாராட்டுவதோடு அவரது அரசியல் வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் பேசி வருகிறார். இவரது இந்த நிலைப்பாடு திமுக தலைமைக்கு பிடிக்காததால் அவரை கட்சியிலிருந்து நீக்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கட்சிதான் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என கூறியதால் நாஞ்சில் சம்பத்தை அறிவுத்திறன் பேச்சு பயிற்சியிலிருந்து திமுக நீக்கியுள்ளது. இதுகுறித்து பேட்டியளித்த அவர், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. தம்பி vijay தமிழக வெற்றிக் கழக ஆரம்பித்து போர் யானைகள் வாகை மலரை கொடியில் கொண்டு வந்தது என அனைத்தும் தமிழுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக உள்ளது என கூறியுள்ளார். அவரது இந்த பேச்சு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அவர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஒரு பேட்டியில் vijay கேட்டால் அரசியல் ஆலோசனை வழங்குவேன் என நாஞ்சில் சம்பத் கூறியது குறிப்பிடத்தக்கது.